இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதனுக்கு மெல்லிசை மன்னர் பட்டம் வழங்கியது யார், எப்போது என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். எம்.எஸ். விஸ்வநாதனுக்கும் அவருடன் இணைந்து இசையமைப்பில் ஈடுபட்ட டி.கே. ராமமூர்த்திக்கும் சேர்த்தே மெல்லிசை மன்னர்கள் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. இது தொடர்பாக 1963ஆம் ஆண்டு ஜூலை 6ஆம் தேதி வெளியான தி இந்து ஆங்கில நாளிதழில் வெளியான தகவல் இதோ. தி இந்து மற்றும் ஸ்போர்ட் அண்ட் பாஸ் டைம் பத்திரிகைகளின் ஆசிரியராக இருந்த கஸ்தூரி சீனிவாசன் நினைவாக நூலகம் ஒன்று ஏற்படுத்தப்பட்டது. அந்த நூலகத்திற்கு நிதி திரட்டும் நல்ல நோக்கத்தில் பிரபல திரைப்பட கலைஞர்கள் பங்கேற்ற நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. சென்னை திருவல்லிக்கேணி கல்ச்சுரல் அகாடமி ஆதரவில் NKT கலா மண்டபத்தில் 1963ஆம் ஆண்டு ஜூன் 16ஆம் தேதி மாலை 6 மணிக்கு கலை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. நடிகர் திலகம் SIVAJI ganesan அவர்கள் தலைமை தாங்கினார். கவிஞர் kannadasan முன்னிலை வகித்தார். ஜெமினி கணேசன், சாவித்திரி, ஏ.எல். சீனிவாசன், இயக்குனர் ஸ்ரீதர், சித்ராலயா கோபு, நடிகர் சந்திரபாபு உட்பட பலர் கலந்து கொண்டு விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசை இரட்டையர்களை பாராட்டி பேசினர். அப்போது விஸ்வநாதன் ராமமூர்த்தி ஆகிய இருவருக்கும் மெல்லிசை மன்னர்கள் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. அதற்கு நன்றி தெரிவித்து எம்.எஸ். விஸ்வநாதன் பேசினார். அந்த நிகழ்ச்சியில் 45 இசைக்கலைஞர்களை கொண்ட குழு 3 மணி நேரத்திற்கு அற்புதமாக இசை விருந்து அளித்தது. P B. Srinivas, P. Susheela, S. Janaki, L R. Eswari, Veeramani, Chandrababu ஆகியோர் பாடினார்கள். பின்னணி இசைக்கலைஞர்கள் வழங்கிய அந்த மெல்லிசை விருந்தில் 3000 ரசிகர்கள் மூழ்கி திளைத்தனர். குறிப்பாக பாடகர் P B. Srinivas, P. Susheela, S. Janaki ஆகியோரின் பாடல்களை வெகுவாக ரசிகர்கள் ரசித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.